Welcome to Kalaimani kitchen Vellore. இன்னைக்கு ஒரு டிஃபனுக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு வடகறி தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா, காலையில் எழுந்தால் இட்லி தோசைக்கு என்ன தொட்டுக்கிறதுன்னு தான் பெரிய பிரச்சனை. அது இது மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷாக ஒரு வடகறி செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு 150 கிராம் எடுத்து நல்லா ஊற வச்சுக்குது 1.5 மணி நேரம். அது பேர் நல்லா ஊறி இருக்குது. அது நம்ம இப்போ மிக்சியில் சேர்த்து அதுக்கு 2 காஞ்ச மிளகா, ஒரு அரை ஸ்பூனு சோம்பு, பெருஞ்சீரகன்னுவாங்க சோம்புன்னுவாங்க, அது போட்டுக்கலாம். அதில் ஒரு அரை ஸ்பூனு உப்பு சேர்த்துட்டு இந்த ஊற வச்ச பருப்பு வந்து தண்ணி இல்லாமல் மிக்சியில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும். வடைக்கு செய்கிற மாதிரியே தான் இது. அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இதுமாரி தான் 1 2 பருப்பு ஒன்று ஒன்று முழுசாக இருக்கும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். வடை மாதிரி எண்ணெயில் சுட்டும் போடலாம். ஆனால் எண்ணெய் நிறைய இது ஆகுன்றதுனால இப்போ ஹெல்த் கான்சியஸ் ஆகிறவங்கெல்லாம் இப்போ எண்ணெய் நிறைய சேர்த்துக்க மாட்டாங்க. அதனால இது இப்போ நம்ம தோசைக்கல்லில் அடை மாரி சுட போகிறோம். இது கல் வச்சு சூடு பண்ணியிருக்குது. இது மேலே சும்மா எண்ணெய் தடவிட்டு அப்படியே இந்த மாவு எடுத்து அப்படியே அடை மாதிரி தட்டிடணும். இதில் இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வச்சும் செய்யலாம், இல்லை இந்த மாதிரி செய்யலாம், இல்லை வடை மாதிரி தட்டி போட்டு அந்த மாதிரி கூட செய்யலாம். இது அப்படியே ஸ்லோ ஃபயரில் கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சமாக எண்ணெய் சுற்றி ஊற்றிக்கலாம். இது உடஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நம்மளாம் திருப்பி தூள் பண்ணி தான் அதை போட போகிறோம். அதனால் இது அப்படியே வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பி போட்டு வேக வைக்கலாம். இது பெருசானா ஒரு நாய் கூட போட்டுக்கலாம். இது நம்ம கொஞ்சம் இதாக வேகணுன்றதுக்காக சின்னதாக ரெண்டாக போட்டுக்குது. எப்படினாலும் இதை திருப்பி போடும்போது உடைய தான் செய்யும். உடஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது ரெண்டு தடவை பின்னால் திருப்பி திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதுதான், கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு. போதும், இதை எடுத்துடலாம். இதெல்லாம் நம்ம உடச்சி தான் திருப்பி செய்ய போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கடலைப்பருப்பு அடை மாதிரி தட்டி எடுத்து ஆற வச்சுக்கிறோம். இப்போ நம்ம அது வடைக்கறிக்கு செய்ய ஆரம்பிக்கலாம். நம்ம வாணல் வச்சுருக்குது, அது ஒரு 50 மில்லி மாதிரி கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்ன கடுகு ஒரு அரை ஸ்பூன் மாதிரி போட்டுக்கிறோம். 2 பட்டை, ஒரு 4 லவங்கம், ஒரு ஸ்டாரு, ஒரே ஒரு பிரியாணி இலை, 4 ஏலக்காய், சோம்பு ஒரு அரை ஸ்பூன். முன்னே அதில் கொஞ்சம் போட்டிருக்குது, இப்போ ஒரு அரை ஸ்பூன் அது மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணிக்குது, பொடியாக கட் பண்ணிக்குது, அதை சேர்த்துடலாம். அதுலேயே பச்சை மிளகாய் 2 கீரி வச்சுக்குது, அதையும் போட்டுடலாம். தக்காளி பெருசாக ஒன்று போட்டுக்குது, இல்லைன்னா சின்னதாக இருந்தால் 2 கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளிக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அந்த வெங்காயத்துலேயும் உப்பு ஏறும். இது நல்லா வதங்கி வரட்டும், கொஞ்சம் மூடி வைக்கலாம்.
வந்து உதுத்துக்கலாம். இதுக்கு இப்போ மசாலா பொருளெல்லாம் சேர்த்துடலாம். இது மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மாதிரி எடுத்துருக்குது, அது போட்டுடலாம். இது தனி மிளகாத்தூள், ஏற்கனவே மிளகா பச்சை மிளகா 2 போட்டிருக்குது, அதனால மிளகாத்தூள் கொஞ்சமாக. நம்ம காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் 1 ஸ்பூன். இது வந்து ஜீரகத்தூள், அது ஒரு அரை ஸ்பூன். கரம் மசாலா அரை ஸ்பூன். கறிவேப்பிலை நல்லா இந்த மசாலாலாம் சேர்ந்து வதங்கின பின்னால் நம்ம தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ தண்ணி ஒரு அரை லிட்டர் மாதிரி சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு மீதி இருக்கிற உப்பையும் போட்டுடலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அப்புறமா தான் நம்ம அந்த வடையை தூள் அடை மாரி இருக்குது, அந்த தூளை சேர்த்து போகிறோம். நல்லா இது கொதி வரணும். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துட்டு அந்த பருப்பு சேர்த்துடலாம். இது நல்லா தூள் பண்ணி வச்சுக்குது அந்த அடை மாதிரி தட்டினதை இப்போ இதில் சேர்த்துடலாம். இந்த பருப்பும் கொஞ்சம் வெந்து ஒரு கொதி வரட்டும். அப்புறமா கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா தண்ணி சுண்டி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம புதினா கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துடலாம். புதினா ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும் புதினா போட்டால்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். அதுதான் வடகறி ரெடி ஆயிடுச்சு. இது வெஜிடேரியனுக்கு நான்வெஜ்ஜுக்கு ரெண்டு பேருக்குமே நல்லா சூட்டாகும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சேமியா எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கும். இதுமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ரிச்சாக வேணும்னா தேங்காய் பால் ஊற்றலாம். எண்ணெயில் சுட்டு தேங்காய் பால் ஊற்றி செஞ்சோம்னா இன்னும் நல்லா, இன்னும் ரிச்சாக நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சம் எண்ணெய் வேணான்றதுனால, தேங்காய் பால் வேணான்றதுனால இது கொஞ்சம் சிம்பிளாக பண்ணியிருக்கு. இதுமாரி செஞ்சால் இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதுமாரி செஞ்சு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.